அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். மடாதிபதிகள் கையில் தண்டத்தோடவே எப்பொழுதும் இருக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம், இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கையில் தண்டம் வச்சுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு குரு ஆயிட்டாங்க அப்படின்றத காட்டுறதுக்கு தான் கையில் தண்டம் வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாரும் தண்டம் வச்சுக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மடா ஒரு மடத்துக்கு போகிறோம். அந்த மடத்தில் பல மனிதர்கள் இருப்பாங்க, பல சீடர்களும் அதில் இருப்பாங்க. அதில் குரு யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ குரு யாருன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள்ட்ட ஒரு தண்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த தண்டத்தோடைய சூட்சமங்கள் என்ன, அந்த தண்டத்தோடைய ரகசியம் என்ன அப்படின்னா, அதில் ஒரு பெரிய ரகசியம் சூட்சமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்துட்டு ஒரு அடையாளத்துக்காக கொடுக்கப்படுறதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்படியும் மீறி அதையும் மீறி அதுக்கு ஒரு ஒரு பொருள் சொல்லணும் அப்படின்னா, தண்டம் அப்படின்றத வந்து முருகப்பெருமான் கையில் கூட தண்டம் உண்டு. கையில் தண்டம் ஏந்திய கடவுள் முருகப்பெருமான். அந்த தண்டத்துடைய ரகசியம் என்ன அப்படின்னா, அந்த தண்டம் தான் வந்து நம்மளுடைய முதுகெலும்பு. அந்த முதுகெலும்புல தான் நம்மளுடைய அத்தனை காஸ்மிக் எனர்ஜியும் நம்மளுக்குள்ள வர உருவாக்கப்படுகிறது. அந்த ஆகாய சக்தியை அந்த முதுகுத்தண்டின் வழியாகத்தான் நாம் வந்து கிரகித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான நன்மை தீமைகளுமே வந்து கிரக ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கிரக ரீதியான அமைப்புகள் தான் நம்மளை வந்து நன்மைக்கும் தீமைக்கும் நம்மளை வந்து ஆட்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த முதுகுத்தண்டை வந்து நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பயிற்சியின் மூலமாக, அதாவது யோக பயிற்சியின் மூலமாக இந்த கிரகத்தில் இருந்து வரக்கூடிய கெட்ட கதிர்வீச்சுக்களிலிருந்து இறைவனுடைய அந்த ஏக வெளியில் இருக்கக்கூடிய அந்த நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்தியை நேரடியாகவே பெறக்கூடிய ஆற்றல் இந்த முதுகுத்தண்டிற்கு உண்டு. இப்போ இந்த கெட்ட கதிர்வீச்சுகளை நீக்கி நல்ல கதிர்வீச்சுகளை நமக்குள்ள கொண்டுட்டு வர முடியும் நம்மளால். அதற்கு நாம் வந்து என்ன பண்ணணும்னா, அதுக்கு இறைவனுடைய வழியில நாம் செல்லணும். இறைவனை அடையக்கூடிய பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய அடையக்கூடிய தேர்ந்தெடுத்த இறைவனை அடையக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வது தான் இந்த தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வழியை சொல்லி கொடுப்பது தான் குரு குருமார்கள். அதனால தான் வந்து அவங்க வந்து கையில் தண்டம் வச்சுருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இது பரம்பரையாகவே ரகசியமாகவே வச்சுப்பாங்க, இதை வந்து சொல்ல மாட்டாங்க. அப்படியே நீங்கள் அதுக்கு பொருள் சொன்னாலும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஏன்னா கடைசி வரைக்கும் அதுக்கு என்ன காரணம்னு அந்த மடாதிபதிகளும் சொல்ல மாட்டாங்க, எந்த குருமார்களும் அதுக்கு விளக்கம் சொல்ல மாட்டாங்க. இப்போ நாமளாக அதை வந்து தேடி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு என்ன காரணம்னு கண்டு அது கொண்டு புரிஞ்சு நம்ம வந்து அதுக்குண்டான விஞ்ஞான காரணம் எதுவாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து சொல்கிறோம். அது எனக்கு தெரிந்த வரையில் கையில் முருகப்பெருமான் வைத்திருக்க தண்டத்திற்கு காரணமும் இதுதான். உங்களுக்குள்ள வரக்கூடிய அந்த கெட்ட எனர்ஜியை, அந்த கெட்ட விதமான கதிர்வீச்சுக்களை தடுத்து நல்ல விதமான அதிர்வலைகளை உங்களுக்குள்ள உருவாக்கக்கூடிய உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அந்த முதுகுத்தண்டு. அதனாலதான் அதுக்கு தண்டுன்னு பேர் வச்சாங்க. அதையே தண்டம்னு சொல்லி இவங்க வச்சுக்கிட்டாங்க. முருகப்பெருமான் கையில் இருக்கிறது தண்டம், இந்த மடாதிபதி கை கை மடாதிபதிகள் கையில் இருக்கக்கூடியது தண்டம். அப்போ அந்த தண்டம் வைத்து எதற்காக கையில் வச்சிருக்காங்கன்னா, நான் வந்து ஒரு குருநிலையை அடைந்து விட்டேன், எனக்குள்ள வந்து வரக்கூடிய நல்ல அதிர்வலைகள் பூராமே இறைவனுடைய அதிர்வலைகள் எனக்குள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிர்வலையை நான் உங்களுக்கும் தர முடியும், என்னால் என்னோடு நீங்கள் பயணம் பண்ணு பயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு அடையாளமாகத்தான் இந்த தண்டத்தை குருமார்கள் கையில் ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானும் கையில் தண்டம் வைத்திருப்பதின் காரணம் ரகசியம் சூட்சமம் இதுதான். முதுகுத்தண்டில்தான் நம்மளுடைய அனைத்து ரகசியங்களுமே அடக்கப்பட்டிருக்கிறது. இது மருத்துவத்திலும் முதுகுத்தண்டு என்பது மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாகத்தான், ஒரு உறுப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முதுகுத்தண்டின் வழியாகத்தான் எல்லா உறுப்புகளுமே நமக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா உறுப்புகளுக்கும் அந்த எனர்ஜி என்கிற ஒரு விஷயம் போய் கொண்டிருக்கிறது. இறைவனை அடைய வேண்டும் என்றாலும் இந்த முதுகுத்தண்டின் வழியாகத்தான். இந்த முதுகுத்தண்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு தாமரை நூல் போன்ற ஒரு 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 ஹோல்ஸ் ஒன்று, ஓட்டை ஒன்று இருக்குது. இது வந்து மூடப்பட்டு கொண்டு இருக்கு, மூடப்பட்டிருக்குது எல்லா மனிதர்களுக்குமே. இந்த ஓட்டையை திறக்கணும். இந்த முதுகுத்தண்டுக்குள்ள இருக்கிற அந்த அடி, அந்த உள்பகுதிக்குள்ள ஒரு சின்ன ஒரு தாமரை தாமரை அந்த பூ இருக்கு இல்லையா, அந்த அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பை கிள்ளிட்டு உள்ள இருந்து ஒரு உருவுனீங்கன்னா ஒரு நூல் மாதிரி ஒன்று வரும், அப்படி நைஸாக வரும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு பகுதி உள்ளே இருக்குது. அந்த பகுதியை நாம் திறக்கணும். திறந்துட்டோம் அப்படின்னா இது எப்படி திறக்கணும்னா யோகத்தின் மூலமாக தான் திறக்க முடியும். இந்த யோகத்தை யார் சொல்லிக் கொடுக்கணும்னா குருமார்கள் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இதை யோகத்திலையும் திறக்கலாம். இது போன்ற மடாதிபதிகளின் உபதேசத்தின் மூலமாக அவர்கள் வந்து யோகம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க இந்த பாராயண முறைகளை தான் சொல்லிக் கொடுப்பாங்க நமக்கு. இந்த மந்திர உச்சாரணங்கள் இது போன்ற விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். இது போன்ற விஷயங்களை கடைபிடித்தாலும் அந்த முதுகுத்தண்டின் முதுகுத்தண்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓட்டையை திறக்கலாம். அந்த ஓட்டையை திறந்தால்தான் குண்டலி சக்தி என்கிற அந்த சக்தி அதர் அதன் வழியாகத்தான் ஊடுருவி நம்மளுடைய இந்த ஆக்னே என்ற அந்த இடத்தை அது அடைய முடியும். அது அப்படி இது போய் அந்த அந்த சக்தியானது அதில் போய் அடைஞ்சாதான் அந்த மனிதன் பேரின்ப நிலையை அடைய முடியும், அந்த மனிதன் இறைநிலையை அடைய முடியும். அப்ப இந்த இறைநிலையை அடையக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புல எங்க இருக்குன்னா முதுகு தண்டுல தான் இருக்குது. அதனாலதான் அதுக்கு பேர் முதுகு தண்டுன்னு வச்சாங்க. அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த தண்டம் என்கிற ஒன்றை க குருமார்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தண்டம் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால், நான் ஒரு குரு, நான் வந்து இதை வந்து உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க முடியும். இதை நான் உனக்கு உன்னை உனக்குள்ள உன்னை உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை இதை சொல்லி கொடுத்து உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்த முடியும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் அவங்க வந்து கையில் வந்து இந்த தண்டம் அப்படின்ற ஒன்றை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எத்தனை எத்தனை மடாதிபதிகள் மக்களை வந்து நல்வழிப்படுத்துகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. பல மடாதிபதிகள் வெளியிலே வர்றது கிடையாது. வெளியே வரணும். மடாதிபதிகள் வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த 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 மடத்துக்குள்ளேயே வந்து வந்து இருந்து என்ன பண்ற பண்றாங்க பண்ண போறாங்க? அந்த ஒரு பத்து சீடர்களை வச்சுக்கிட்டு பத்து சீடர்களை உபதேச உபதேசம் பண்ணிக்கிட்டு பத்து சீடர்களை சொல்லி கொடுத்தா அந்த வந்து அந்த சமூகம் வந்து சீரழிஞ்சிருமா? அந்த சமூகம் மாற்றம் அடைந்துருமா? மடாதிபதிகள் வெளியில் வர வேண்டும். வெளியில் வந்து பொது வெளியில் வந்து மக்களோடு மக்களாக மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பரப்ப வேண்டும். இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மடாதிபதி கை மடாதிபதி கையில தான் இருக்குது. அப்ப இந்த மடாதிபதிகள் என்னதான் செய்யறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒரு பதிலுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயோ ஏதோ ஒரு மடாதிபதி ஏதோ ஒரு கட்சி விழாவில தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த மடாதிபதிகள் எல்லாம் கட்சி விழாவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அதுவும் தெரியல. ஏன் இந்த அரசியலோட இந்த மடாதிபதிகள் தொடர்பு வச்சிருக்காங்கன்றதும் தெரியல. இவர்கள் வந்து கலாச்சாரத்தையும் இந்த க இந்த இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தையும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இறைநிலையையும் மனிதர்களுக்கு தன்னுடைய அனுபவத்தை கடத்த வேண்டியது தான் இந்த மடாதிபதிகளின் பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த பொறுப்பையெல்லாம் மறந்துவிட்டு வெறுமனே ஒரு பதவி சுகத்தோடு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சராசரி ஒரு கம்பெனி ஓனர் மாதிரி தான் இந்த மடாதிபதிகள் செயல்படுகிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. நன்றி. ஆத்ம வணக்கம்.